திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து ஆறு. வெள்ளானைச் சருக்கம். பதினெட்டாவது மற்றும் பத்தொன்பதாவது திருப்பாடல்கள். பெருகு மதிநூல் அமைச்சர்களை அழைத்து பெரியோர் எழுந்தருள பொருவில் நகரம் அலங்கரித்து பண்ணி பயணம் புறப்படுவித்து அருவி மதமால் யானையினை அணைந்து மிசை கொண்டு அரசர் பெருந்தெருவு கழிய எதிர்வந்தார் சேரர் குலம் உய்ந்திட வந்தார். மலைநாட்டு எல்லையுள் புகுத வந்த வன்தொண்டரை வரையில் சிலை நாட்டிய வெல் கொடித்தானைச் சேரர் பெருமான் எதிர் சென்று தலைநாள் கமலப்போதனைய சரணம் பணிய தாவில் பல கலை நாட்டு அமுத ஆரூரர் தாமும் தொழுது கலந்தனரால். cheraman perumal நாயனார் தன்னுடைய அமைச்சர்கள், அவர்கள் பெருகும் மதிநூல் வல்ல அமைச்சர்கள், அவர்களை வரவழைத்து பெரியோராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளுவதற்காக அந்த நகரத்தினை அலங்கரிக்கின்றார். அவர்களையும் புறப்படச் செய்து தானும் புறப்படுகின்றார். தான் யானையின் மீது ஏறி புறப்படுகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எதிர்கொண்டு வணங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அந்த யானையின் மேலே ஏற்றி தாம் பின்னால் இருந்து உபசரித்து வருவதற்காக யானையின் மீது ஏறி அரசர்கள் வாழும் அந்த பெருந்தெருவு அதனை கடந்து நாட்டின் எல்லை வரை நெடுந்தூரம் செல்கின்றார். அமைச்சர்களெல்லாம் புடைசூழ. அரசர் அமைச்சர்களுடனே சென்று எதிர்கொள்ளுதல் அரசாங்கத்தின் சிறப்பாகிய பெரிய மரபு. மலைநாட்டின் எல்லையினுள்ளே புகுதும்படி வந்து அணைந்த நம்பிகளை மேருமலையின் உச்சியில் தமது விற்கொடியை பொறித்த வெற்றி கொடியினையும் சேனைகளையும் உடைய சேரமான் பெருமானார் எதிர்கொண்டு சென்று அன்றலர்ந்த தாமரை மலர் போன்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் பாதங்களை வணங்குகின்றார். எனவே மலைநாட்டின் எல்லை வரை சென்று எதிர்கொண்டு அழைத்தார் cheraman perumal நாயனார். கேட்டினை நீக்கும் அமுதமயமாகிய பல கலைகளையும் நாட்டும் நம்பி ஆரூரரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரை எதிர் தொழுது கலந்தார். இருபதாவது திருப்பாடல். சிந்தை மகிழும் சேரலனார் திருவாரூரர் எனும் இவர்கள் தந்த மணி மேனிகள் வேறாம் எனினும் ஒன்றாம் தன்மையராய் முந்த எழும் காதலில் தொழுது முயங்கி உதியர் முதல் வேந்தர் எந்தை பெருமான் திருவாரூர் செல்வம் வினவி இன்புற்றார். முன்பு கூறியவாறு மனமகிழும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருவாரூர் நம்பிகளும் என்னும் இருவர் பெருமக்களும் ஒருவரையொருவர் கட்டித் தழுவிக் கொள்கின்றனர். இவ்விருவருடைய அழகிய திருமேனிகள் வேறாக இருந்தாலும் அது ஒன்றே ஆகும் தன்மை உடையவர்களாய் முற்பட்டு எழுகின்ற பெரிய விருப்பத்தினால் தொழுது தழுவிக் கொண்டார்கள். பின்னர் சேரர் குலத்து வந்த முதன்மை பெற்ற அரசராகிய cheraman perumal நாயனார் எம்பெருமானாரது திருவாரூரின் சிறப்புடைய நன்மைகளையெல்லாம் கேட்டு இன்பமுற்றார். திருவாரூர் செல்வம் என்றால் திருவாரூர் பெருமானாரின் அருள் திறங்களை கேட்க அதனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்ல அதனை கேட்டு இன்பமுற்றார். இருபத்து ஒன்றாவது திருப்பாடல். ஒருவர் ஒருவரில் கலந்து குறைபாடு இன்றி உயர் காதல் இருவர் நண்பின் செயல் கண்ட இரண்டு திறத்து மாந்தர்களும் பெருகு மகிழ்ச்சி கலந்து ஆர்த்தார். பெருமாள் தமிழின் பெருமாளை வருகை வரையின் மிசை ஏற்றி தாம் பின் மதி வெண் குடை கவித்தார். cheraman perumal நாயனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒருவர் ஒருவருள் மனம் கலந்து எந்தவிதமான குறைவும் இல்லாமல் உயர்வாகிய பெரிய விருப்பமுடைய இருவரது நட்பின் செயலைக் கண்ட இருபக்கத்திலிருந்த மக்கள், இவர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் வந்த பரிஜனங்கள் மற்றும் cheraman perumal நாயனாருடன் வந்த மந்திரிமார்கள், இவ்விரு பெருமக்களும் மகிழ்ச்சி பொங்க ஆரவாரித்தார்கள். cheraman perumal தமிழின் பெருமாளாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தாம் ஏறி வந்த யானையின் மேலே ஏற்றி தாம் அவரது பின்னே அமர்ந்து வெண்கொற்ற குடையினை கவித்தார். குடை கவித்தல் என்பது திருமுடி மீது நிழல் படும்படி குடை பிடித்தல். முதல் முறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மலைநாட்டிற்கு எழுந்தருளிய போது திருவஞ்சைக்களத்திலே கொடுங்கோளூரிலே cheraman perumal நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை யானையின் மீது ஏற்றி தாம் பின்னால் அமர்ந்து சாமரை வீசினார். இங்கே மலைநாட்டின் எல்லை வரை வந்து வரவேற்றதனால் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருப்பதனால் cheraman perumal நாயனார் வெண்கொற்ற குடை பிடிக்கின்றார் பின்னாலே அமர்ந்து. இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது திருப்பாடல்கள். இருபத்தி இரண்டாவது திருப்பாடல் இருவரும் யானை மீது ஏறி வரத் தொடங்கியது முதல் நகரத்து வாசலை அடையும் வரை உள்ள சிறப்பை கூறுவதாக அமைகின்றது. இருபத்தி மூன்றாவது திருப்பாடல் நகர வாசலிலிருந்து நகரத்தின் பல தெருக்களையும் தாண்டி அரசர் தெரு வரும் வரை உள்ள சிறப்பினை கூறுவதாக அமைகின்றது. அதற்கு அடுத்ததாக வரும் திருப்பாடல் அரசர் தெருவின் ஊடே வந்து திருமாளிகை வாயிலை வந்து சேர்ந்தது வரை உள்ள சிறப்புகளை கூறுவதாக அமைந்திருக்கின்றது. உதியர் பெருமாள் பெருஞ்சேனை ஓதம் கிளர்ந்தது என ஆர்ப்ப கதிர் வெண் திருநீற்று அன்பர் குழாம் கங்கை கிளர்ந்ததென ஆர்ப்ப எதிர்வந்து இறைஞ்சும் அமைச்சர் குழாம் ஏறும் இவ்வுளி துகள் ஆர்ப்ப மதிதங்கி மஞ்சணி இஞ்சி வஞ்சி மணிவாயிலை அணைந்தார் என்பது இருபத்தி இரண்டாவது திருப்பாடல். ஆரண மொழிகள் முழங்கிட ஆடினர் குணலைகள் அந்தணர் வாரண மதமழை சிந்தின வாசிகள் கிளரொளி பொங்கின பூரண கலசம் அலிந்தன பூமழை மகளிர் பொழிந்திடும் தோரணம் மருகு புகுந்தது தோழர்கள் நடவிய குஞ்சரம். சேர மன்னரது பெரிய சேனை கடல் கிளர்ந்தது போல ஆரவாரித்தது. ஒளிவீசும் வெள்ளிய திருநீற்றினை அணிந்த அன்பர் கூட்டங்கள் கங்கையாறு முழங்கி எழுந்தது போல ஆரவாரித்தார்கள். எதிரே வந்து வணங்கும் அமைச்சர் கூட்டங்கள் ஏறி வரும் குதிரைகளின் காலில் இருந்து எழும்பும் மண் தூசிகள் எங்கும் எழுந்து பரவியது. சந்திரன் தவழும் மேகங்கள் படியும் மதில்களை உடைய வஞ்சி மாநகரத்தின் அழகிய வாயிலை சென்று சேர்ந்தார்கள் இவ்விரு பெருமக்களும். வேத பதங்களை சொல்லும் ஒலி முழங்கியிட வேதியர்கள் குணலை கூத்து ஆடினார்கள். குணலை என்பது கைதட்டி ஆரவாரித்து ஆடும் ஒரு வகை கூத்து. இது ஆனந்த மிகுதியினால் வருவது. யானைகள் மழை போல மதநீர் சொரிந்தன. குதிரைகள் கிளர்ச்சியின் ஒலிகள் வீசின. நிறைகுடங்கள் எங்கும் நிறைந்திருந்தன. மங்கள பெண்கள் பொழியும் பூமழை சிந்துகின்ற தோரணம் நிறைந்த வீதியின் உள்ளே தோழர்கள் ஊர்ந்த யானை புகுந்தது. இருபத்து நான்காவது திருப்பாடல். அரிவையர் தெருவில் நடம்பயில் அணிகிளர் தளிரடி தங்கிய பரிபுர ஒலிகள் கிளர்ந்தன. பனை முரசொலிகள் பரந்தன. கரிவளை நிறைகள் முரன்றன. துணைவர்கள் இருவரும் வந்த அணி விரிதரு பவன நெடுங்கடை விறல் மதகரியின் எழுந்தனர். தெருவிலே ஆடல் பெண்கள் நடம் பயில்கின்ற அந்த அணிகள் ஒலிக்கின்ற தளிர் போன்ற பாதங்களில் பொருந்திய சிலம்புகளின் ஒலிகள் மேல் எழுந்து ஓங்கின. பெரிய முரசங்களின் ஒலிகள் பரவின. சுழியுடைய சங்கு கூட்டங்கள் வரிசைகளாக ஒலித்தன. தோழர்கள் இருவரும் வந்து அழகு விரிந்த அரண்மனையில் நீண்ட வாயிலில் தாம் செலுத்தி வந்த வல்லமை மிக்க யானையிலிருந்து கீழே இறங்கினர். இதற்கு முன்முறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளியது முதல் முறை. எனவே நேரே திருவஞ்சைக்களத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின் அரண்மனைக்கு அடைந்தார். இந்த முறை நேரே அரண்மனை வாசலுக்கு வந்தார். இருபத்து ஐந்தாவது திருப்பாடல். நூணறு மலர் தரளம் பொறி தூவி முன் இருபுடையின்கணும் நான்மறை முனிவர்கள் மங்கள நாம நன்மொழிகள் விளம்பிட மேனிறை நிழல் செய்ய வெண்குடை வீசிய கவரி மருங்குற வானவர் தலைவரு நண்பரும் மாளிகை நடுவு புகுந்தனர்.
தூய மணமுடைய மலர்களையும் முத்துக்களையும் பொறியினையும் கலந்து தூவுகின்றார்கள். இவற்றை கலந்து முன் தூவி வாழ்த்துதல் மங்கள வரவேற்பு மரபு. முத்துக்களையும் பொறியையும் மலர்களையும் கலந்து தூவி வாழ்த்துகின்றார்கள். முத்துக்கள் மலைநாட்டில் மிகுதியாக இருக்கும். மணிகளுள்ளே மிகச் சிறப்பு உடையது முத்து. அந்த நாட்டில் மிகுதியாக கிடைக்கப் பெறும் நிலை அது. எனவே பெரியவர்களை வாழ்த்தி வரவேற்கும் பொழுது முத்துக்களையும் மலர்களையும் தூவும் நிலை பற்றிய குறிப்பு இங்கே காணப்படுகின்றது. திருவாரூர் தியாகேச பெருமானது எழுச்சியில் பொற்பூக்களை கலந்து தூவுதல் இன்றும் காணும் நிகழ்ச்சி ஆகும். முன்னே இரண்டு பக்கங்களிலும் நான்மறைகளும் வல்ல முனிவர்கள் மங்களமுடைய நன்மொழிகளைச் சொல்ல, மேலே வெண்கொற்ற குடை நிறைந்த நிழல் பரப்ப, சாமரைகள் வீசப்பட்டு கொண்டே இருக்க, சேரனாரும் அவர் தோழராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அரண்மனையின் நடுவுள் புகுந்து அருளினர். இருபத்து ஆறாவது திருப்பாடல். அரியணை அதனில் விளங்கிட அடன்மழ விடையென நம்பியை வரிவளர் அமளி அமர்ந்திட மலையர்கள் தலைவர் பணிந்து பின் உரிமை நல் வினைகள் புரிந்தன உரை முடிவிலவென முன் செய்து பரிசன மன மகிழும்படி பலபட மணிநிதி சிந்தினர். நம்பிகளை, சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சிம்ஹாசனத்திலே மேலே மலர்கள் பரப்பிய அந்த பூந்தவிசிலே அமர்த்துகின்றார் cheraman perumal நாயனார். அந்த சிம்ஹாசனத்திலே வல்லமை உடைய விடை போல ரிஷபம் போல வீற்றிருக்கும்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அங்கே அமர்த்தி மலைநாட்டவர்களுக்கு அரசராகிய cheraman perumal நாயனார் வணங்கி வேண்டுகின்றார். வீரமும் வெற்றிப்பாடும் இளமையும் இவை மிக உயர்ந்த தோற்றத்தை குறிக்க விடை என்று இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். ரிஷபம் என்று அர்த்தம். விடையின் மேல்தான், ரிஷபத்தின் மேல்தான் இறைவர் விளங்கி இருப்பார். எனவே பெருமான் எம்பெருமான் இருப்பதற்கு இடமாக இருப்பவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சிவராஜ யோகத்தினாலே தமது திருமேனியை இடமாக கொண்டு சிவத்தை விளங்கப் பெறும்படி செய்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படி இருத்தி பாதம் விளக்கல், விளக்கு ஏந்துதல் முதலிய பூஜை வகைகளையெல்லாம் புரிகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இவற்றை புரிகின்றார் cheraman perumal நாயனார். இருபாலும் உள்ள பரிஜனங்களும் மனம் மகிழும்படி உபசரிக்கின்றார். இருபத்தி ஏழாவது திருப்பாடல் பெரிய புராணத்தில் நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஐந்தாவது திருப்பாடல். இன்ன தன்மையில் உதியர்கள் தலைவர் தாம் இடர்கெட முனைப்பாடி மன்னர் தம்முடன் மகிழ்ந்து இனிது உறையும் நாள் மலைநெடு நாட்டெங்கும் பன்னகம் புனை பரமர்தம் திருப்பதி பல உடன் பணிந்து ஏத்தி பொன் நெடுந்தட மூதெயில் மகோதையில் புகுந்தனர் வன்தொண்டர்.
இப்படி இருக்கும் நாட்களிலே சேரர்களின் அரசராகிய சேரலனார் இடர் நீங்கும்படி முனைப்பாடி நாட்டின் அரசராகிய நம்பிகளுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் மகிழ்ச்சியாக இனிமையாக கூடியிருக்கும் நாட்களில் நீண்ட மலைநாட்டில் எங்கெங்கும் உள்ள ஸ்தலங்கள் இறைவனார் சிவபெருமான் எழுந்தருளிய ஸ்தலங்கள் பலவற்றையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாருடன் கூடச் சென்று பணிந்து துதிக்கின்றார். இந்த இரண்டு பெருமக்களும் மலைநாட்டு திருத்தலங்களை சென்று பணிந்து துதித்ததனால் இந்த உலகம் இடர் நீங்கி உய்தி பெற்றது. இவ்வாறு cheraman perumal நாயனாருடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தரிசனம் செய்த மலைநாட்டு ஸ்தலங்கள் அவை: திருச்சிவப்பேரூர் விடைக்குன்று நாதேஸ்வரம் என்ற திருத்தலம், தற்பொழுது திருச்சூர் என்று மருவி வழங்குகின்ற திருத்தலம், வைக்கம் கரன் பூஜித்த தலம், திருச்செங்குன்றூர் விறன்மிண்ட நாயனாரது தலம், சுசீந்திரம் திருவிதாங்கூர் பகுதியிலே இருக்கின்ற தலம் என்று இவை உள்ளிட்ட அனைத்து சிவஸ்தலங்களையும் தரிசித்து சேரர் பெருமாளுடன் மகோதையாகிய திருவஞ்சைக்களம் கொடுங்கோளூருக்கு மறுபடியும் எழுந்தருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.